வீதி விபத்துகள் காரணமாக நாளாந்தம் சுமார் எட்டு மரணங்கள் வரை பதிவாவதாக புதிய தரவுகளில் தெரிய வந்துள்ளது. இருபத்தி ஐந்து விபத்துகள் வரை நாளாந்தம் பதிவாகும் நிலையில் அவற்றினூடாக நூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைகின்றனர். அவர்களில் இருபத்தி ஐந்து பேர் வரை பலத்த காயங்களுக்கு உள்ளாகும் நிலையில் சாதாரணமாக பத்து பேர் வரை நீண்டகால அல்லது வாழ்நாள் முழுவதும் பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். விபத்துகளுக்கு உட்படும் பெரும்பாலானவர்கள் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு வழங்கக்கூடிய இளம் தரப்பினர் என்பது துர்ப்பாக்கிய நிலையே. வீதி விபத்துகளினால் ஏற்படும் உயிர் ஆபத்துக்களை குறைப்பதற்கான பிரதான பொறுப்பு சாரதிகளிடம் காணப்படுகின்றது என்பதை நாம் அறிவோம். அவ்வாறு குறிப்பிட்டுவிட்டு சமூகத்தில் ஏனைய அனைவரும் கைவிரிக்க முடியாது. மக்களிடம் காணப்படும் அது தொடர்பான பொறுப்பு பெருமளவில் உள்ளது. அதனை உணர்ந்து செயற்பட வேண்டும்.